அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ற ஒரு டாபிக் பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், TNUSRB, TNPSC எல்லாருக்குமே காமனான ஒரு syllabus தான். அதில் உள்ள ஒரு முக்கியமான டாபிக் தான் அந்த தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்றது. இதை பொறுத்த வரைக்கும் சங்க காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் உள்ளதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வந்துருக்கணும். அதில் சங்க காலம் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சங்க காலத்தை பொறுத்த வரைக்கும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் உருவான நூலை பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னுவாங்க. அதில் இரண்டு பிரிவு உண்டு, எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்றது. எட்டு தொகையில் எட்டு நூல்களும் பத்து பாட்டில் பத்து நூல்களும் இருக்கும். இந்த எட்டு நூல்கள் பற்றி நம்ம ஏற்கனவே முடிச்சிட்டோம், கிளாஸஸ் முடிச்சிட்டோம். இந்த அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்க. பத்து பாட்டை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக வகுப்புகள் பார்த்து வந்துட்டு இருக்கோம். இந்த எட்டு தொகை நமக்கு முக்கியமானது. பத்து பாட்டோட ஒப்பிடறப்ப நமக்கு எட்டு தொகை தான் ரொம்ப முக்கியமானது. அதனால எட்டு தொகை ரொம்ப நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அப்போ பத்து பாட்டு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பத்து நூல்கள் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். பத்து பாட்டில் பத்து நூல்கள் இருக்கும். ஒரு புலவர் ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல் பாடியிருப்பார். நிறைய பாடல்கள்லாம் இருக்காது, ஒரே ஒரு பாடல் தான் இருக்கும். அந்த பாடலுடைய அடிகள் தான் வித்தியாசமாக இருக்கும். நூறு அடி உள்ள பாடல்களும் இருக்கும், எழுநூத்தி எண்பது அடிகள் உள்ள பாடல்களும் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு அடி வரையறை தான் வேறுபடும். ஒரு புலவர் ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல் தான் பாடுவார். அப்படி உள்ளதான் பத்து பாட்டு அப்படின்னுவாங்க. ஒரு ஒரு நூலுமே ஒரு ஒரு பாட்டை தான் கொண்டிருக்கும், நிறைய பாட்டெல்லாம் இருக்காது. ஒரு ஒரு நூலுக்கும் ஒரே ஒரு பாட்டு தான் இருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ நமக்கு முந்தைய வகுப்புகளில் நம்ம நெடுநல் வாடையை பற்றி பார்த்தோம். நெடுநல் வாடையை பொறுத்த வரைக்கும் அது அகமா புறமா அப்படின்ற ஒரு சந்தேகம் உள்ள நூல். அது இல்லாமல் மதுரை காஞ்சியை பற்றி பார்த்தோம். மதுரை காஞ்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு புறநூல். மதுரை காஞ்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு புறநூல். அப்போ அகநூலா புறநூலான்னு சந்தேகமான ஒரு நூல் பார்த்தோம், புறநூல் ஒரு நூல் பார்த்தோம். இப்போ இது இல்லாமல் இன்னொரு ஒரு ஐந்து புறநூல்கள் இருக்கு. என்ன அப்படிங்கிறதா இந்த ஆற்றுப்படை நூல்கள் தான். ஃபர்ஸ்ட் ஐந்து இருக்கு இல்லையா, இந்த ஐந்தும் புறநூல்கள் தான். இந்த ஐந்து என்ன நூல்கள்? புறநூல்கள். இந்த புறநூல்கள் அதாவது ஆற்றுப்படை நூல்கள் அனைத்தும் என்னதான்? புறநூல்கள் தான். அந்த புறநூல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம். ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு புலவர் என்ன பண்றாரு, ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல் பாடி பரிசு வாங்கிட்டு போறாரு. பரிசு ஒன்னா வாங்கிட்டு போறாரு. போற வழியில இன்னொரு புலவரை பாக்குறாரு. இங்க உட்காந்துருக்காரு அந்த புலவர். போற வழியில இந்த புலவரை பார்த்துட்டு இந்த மாதிரி என்னன்னு, நான் இந்த பா இந்த மன்னனை பற்றி பாட்டு பாடி என்ன பண்ணிட்டு வரேன், கிஃப்ட் வாங்கிட்டு வரேன், நீ என்ன பண்ணு, போயிட்டு அவரை பார்த்து பாட்டு பாடி கிஃப்ட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றதுதான் ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். ஒரு பரிசில் பெற்றவன் பரிசில் பெறாதவனை பரிசளிப்பவன் பால் சென்று பயனடைய கூறுவதுதான் என்னது ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்றது தொல்காப்பியத்திலேயே சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்திலேயே சொல்லியிருக்காங்க ஆற்றுப்படை நூல்னா இதுதான். பரிசில் பெற்றவன் என்ன பண்றாரு, பரிசில் பெறாம உட்கார்ந்துருக்கவனை பார்த்து பரிசில் தருபவன்ட்ட போயிட்டு பாட்டு பாடி என்ன பண்ணிக்க, பரிசில் பெற்றுக்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்றது. ஆற்றுப்படை நூல்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பெயர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யார் பரிசு பெறாங்க பெறுறாங்களோ, அதாவது பாடல் பாடுறாரு இல்லையா, புலவர் பாடுறாரு இல்லையா, அந்த புலவரின் பேர்ல தான் அந்த பாடலுடைய பெயர் அமையப்படும். புலவரோட பேர்ல தான். இப்ப ஒரு கணேஷ் அப்படின்ற ஒருத்தர் பாட்டு பாடுறாரு அப்படின்னா கணேஷ் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேர் இருக்கும். இப்போ வேற யாராச்சும் முருகன் அப்படின்னு முருகன் அப்படின்றவர் மன்னரை பற்றி பாடினாரா முருகர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். எக்ஸப்ட் ஒன்னே ஒன்றை தவிர இந்த திருமுருகாற்றுப்படை மட்டும் பாட்டுடை தலைவனுடைய பேரில் அமைந்திருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது பா ஆற்றுப்படை நூல்கள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். அதோடைய பெயர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த புலவர், ஒரு புலவர் என்ன பண்றாரு, இந்த மன்னரை பற்றி பாடி பரிசு பெறாருல, இந்த புலவருடைய பெயர் அல்லது புலவர் சம்பந்தப்பட்ட பெயர்ல தான் அந்த நூலின் பெயர் அமையும் அப்படின்றதான் நம்ம இங்க பார்த்த கான்செப்ட். அப்ப திருமுருகாற்றுப்படைக்கு மட்டும் என்ன இருக்காது, அந்த மாதிரி இருக்காது, இந்த மன்னனின் பெயர்ல இருக்கும். திருமுருகாற்றுப்படை மட்டும் இந்த மன்னருடைய பெயர்ல, பாட்டில் பாட்டுடை தலைவனின் பேர்ல அந்த திருமுருகாற்றுப்படை மட்டும் அமைஞ்சிருக்கும். ஆற்றுப்படை நூல்களை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே புறநூல்கள் தான். ஆற்றுப்படை நூல்கள் எல்லாமே என்னதான், புறநூல்கள் தான். பத்து பாட்டுல உள்ள பத்து நூல்கள்ல ஆறு நூல் புறநூல், அந்த ஆறு நூல்கள்ல ஐந்து நூல் ஆற்றுப்படை நூல்கள் தான். ஆற்றுப்படை நூல்னாலே நமக்கு புறநூல் தான் அப்படின்றத என்ன பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது திருமுருகாற்றுப்படை அப்படின்றதான். திருமுருகாற்றுப்படையை பாடியவர் யாரு அப்படின்னா நக்கீரர். ஒரு மன்னர் ஒரு புலவரை பற்றி ஒரு பாடல் பாட போறாரு. யாரு அந்த புலவர்? நக்கீரர். இது இவரை பொறுத்த வரைக்கும் திருமுருகாற்றுப்படை பாடியிருக்காரு பத்து பாட்டுல. அது இல்லாம நெடுநல்வாடை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த நெடுநல்வாடை பாண்டி நெடுஞ்செழியன் பத்தியும் என்ன பண்ணியிருந்தாரு இவரு பாடியிருந்தாரு. அப்ப நக்கீரரை பொறுத்த வரைக்கும் பத்து பாட்டுல ரெண்டு பாடல் பாடியிருப்பாரு. ஒன்னு என்னது, இந்த திருமுருகாற்றுப்படை, இன்னொன்னு நெடுநல்வாடை அப்படின்றதான். அடுத்து தலைவன் யாரு, பாட்டுடை தலைவன். ஒரு மன்னரை பத்தி தான் பாட போறாரு இல்லையா? இங்க மன்னரை பத்தி பாடல, இங்க மட்டும் கடவுளை பற்றி பாடுறாரு. இந்த பாடலை மட்டும் என்ன பண்றாங்க, கடவுளை பற்றி பாடுறாங்க. இந்த கடவுள் யாரு அப்படின்னு கேட்டா முருகப்பெருமான். இந்த நடுவுல உள்ளவர் யாரு, பாட்டுடை தலைவன். இந்த பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் அப்படின்றதான். அப்ப ஒரு பாடல் பாடுறாரு. அந்த பாடலுடைய அடிகள் எத்தனை அப்படின்னு கேட்டா முன்னூத்தி பதினேழு அடிகள். பாடலுடைய அடிகள் எத்தனை, முன்னூத்தி பதினேழு அடிகள். நக்கீரர் முருகப்பெருமானை பற்றி என்ன பண்றாரு, முன்னூத்தி பதினேழு அடிகள் பாடுறாரு. அப்ப நமக்கு ஏற்கனவே என்ன பார்த்தோம், ஆற்றுப்படை நூல்கள்னா யார் பேர்ல தான் வேணும், இது கான்செப்ட் என்னதான் இருக்கணும், நக்கீரர் ஆற்றுப்படை அல்லது அவர் சம்பந்த வேற ஏதாச்சும் ஒரு ஆற்றுப்படை தான் வரணும். ஆனா இந்த நூல்ல மட்டும் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தலைவனுடைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, நூலுடைய பேருக்கு வச்சுட்டாங்க. திருமுருகாற்றுப்படை, முருகனை பற்றி பாடுறாங்க, திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பத்து பாட்டுல உள்ள பத்து நூல்கள்ல முதல் பாட்டாக இதான் அமைஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பத்து பாட்டுல உள்ள பத்து நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம், இதெல்லாம் தான். அதுல ஃபர்ஸ்ட் இதை தான் வச்சிருக்காங்க பாருங்க. திருமுருகாற்றுப்படை தான் என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் நூலா வச்சிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இன்னொன்னு சொல்லுவாங்க என்ன அப்படின்னா பத்து பாட்டினுடைய கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பத்து பாட்டின் கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எட்டு தொகை பார்க்குறப்ப என்ன பார்த்தோம், ஏற்கனவே நிறைய பாடல்கள் பாடி வச்சிருப்பாங்க. அதுக்கு ஒருத்தர் என்ன பண்ணுவார், பிற்காலத்துல கடவுள் வாழ்த்து பாடுவார். ஃபர்ஸ்ட்ல உள்ளதான் கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க உள்ள எதுக்குமே கடவுள் வாழ்த்து கிடையாது. இந்த உள் இங்க உள்ள எல்லாமே ஏதோ ஒரு மன்னனை பற்றி பாடப்பட்டதான் இல்லையா? இது எதுக்குமே கடவுள் வாழ்த்து அப்படின்ற எதுவுமே கிடையாது. அதனால இந்த பத்து பாட்டையும் தொகுத்து ஒன்னா வச்சுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே ஒரு ஒரு பாடல் தான் இல்லையா? இப்போ எக்ஸாம்பிள் நம்ம நற்றிணை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன இருக்கும், மொத்தம் நமக்கு நானூறு பாடல்கள் இருக்கும். நமக்கு நானூறு பாடல் இருக்கும். அது இல்லாமல் அதுக்கு தொடக்கத்துல ஒரு கடவுள் வாழ்த்து இருக்கும். இதே மாதிரி இங்க எத்தனை இருக்கு? ஒன்பது பாடல்கள் இருக்கு. தொடக்கத்துல ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடல் எப்படி இருக்கு? முருகனை பற்றி பாடுறதுனால இது ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் மாதிரி அமையுது. அதனால இதை பத்து பாட்டின் கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு புரியுதுங்களா? இது எல்லாமே ஒரு ஒரு பாடல் தான். இந்த பாடல்களை ஒரு தொகுப்பா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதற்கு கடவுள் வாழ்த்து எதாக தான் இருக்கும்? இந்த திருமுருகாற்றுப்படை தான். ஏன்னா இது என்னது? கடவுளை பற்றி பாடக்கூடியது. அது இல்லாம இந்த ஒன்பது நூல்களுக்கும் தொடக்கத்துல இருக்கு. கடவுள் வாழ்த்து அப்படின்றது தொடக்கத்துல தான் இருக்கும், கடவுளை பற்றியும் இருக்கும். அதனால இந்த திருமுருகாற்றுப்படை தான் இந்த பத்து பாட்டினுடைய என்னது கடவுள் வாழ்த்தாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப இதை பொறுத்த வரைக்கும் இதுதான் திருமுருகாற்றுப்படை பத்து பாட்டின் கடவுள் வாழ்த்து என்று அழைக்கப்படுகிறது. அது இல்லாம பாட்டுடை தலைவன் பெயரால் பெயர் பெற்ற ஒரே ஆற்றுப்படை நூல் இதுதான். பாட்டுடை தலைவன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பாட்டு ஆற்றுப்படை அப்படின்றது யாருடைய பேர்ல அமையும்? அந்த புலவரை சம்பந்தப்பட்ட பெயர்ல தான் அமையும். ஆனா இங்க மட்டும் என்ன அமையுது? பாட்டுடை தலைவனுடைய பேர்லயே அமைஞ்சிருது. திருமுருகாற்றுப்படை முருகனை பற்றி பாடுறாங்க, முருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லி அமைஞ்சிருச்சு. மற்ற நூல்லாம் இப்படிதான் அமையும், இந்த புலவர் சம்பந்தப்பட்ட பேர்ல தான் அமையும். அதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இதை பொறுத்த வரைக்கும் பத்து பாட்டுல உள்ள எல்லா நூல்களுமே நமக்கு ஆசிரியப்பா அப்படின்றத நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். வேறு பேர்கள் இந்த திருமுருகாற்றுப்படைக்கு வேறு பேர்கள் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா முருகரை பற்றி பாடுறதுனால முருகு அப்படின்னுவாங்க. முருகன் வந்து ஒரு புலவர் மாதிரி இருந்தார் இல்லையா, பழனியில வந்து ஆண்டி வேஷம் போட்டுலாம் இருந்தார் இல்லையா, அதனால புலவராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவதுண்டு. அப்போ முருகரா முருகு மற்றும் புலவராற்றுப்படை அப்படின்ற பேரும் இதற்கு உண்டு. வேறு பேர்கள் என்னது? இந்த திருமுருகாற்றுப்படைக்கு முருகு, புலவராற்றுப்படை போன்ற வேறு பேர்களும் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் காலத்தால் பிந்திய நூல், காலத்தால் பிந்திய நூல் பத்து பாட்டுல உள்ள பத்து நூல்கள்ல இதுதான் லாஸ்டா பாடப்பட்ட நூல். பத்து பாட்டுல பத்து நூல்கள் இருக்கா, பத்து பாடல்கள்ல கடைசியா பாடப்பட்ட நூல் எதுதான்? இந்த திருமுருகாற்றுப்படை அப்படின்ற நூல் தான். இது திரு முருகனின் திருவிளையாடல்களை பற்றி கூறுகிறது. நம்ம பார்த்துருவோம், முருகன் வந்து திருவிளையாடல்கள்லாம் நிறைய பண்ணுவார். அந்த திருவிளையாடல்களை பற்றி தொகுத்து கூறியிருப்பாங்க. முருகனை முருகன் ஆற்றுப்படுத்துவதே திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருப்பார். யாரு அப்படின்னா துரை அரங்கனார் அப்படின்றவர். முருகனை முருகன் ஆற்றுப்படுத்துவதே திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொன்னவர் யாரு? துரை அரங்கனார் அப்படின்றவர் தான். அடுத்து முருகனின் அறுபடை வீடுகளை பாராட்டும் ஆறு பகுதிகளாக பகுத்து இருக்காங்க. அதாவது இந்த திருமுருகாற்றுப்படையில எத்தனை பகுதிகள் இருக்கு அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். திருக்குறள்ல மூன்று இருக்கு, மூன்று பால் இருக்கு அப்படின்னு சொல்லிலாம் பார்ப்போம்ல. அந்த மாதிரி இந் இதை இந்த திருமுருகாற்றுப்படை எத்தனை பிரிவுகளா இருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு ஆறு பிரிவுகளா இருக்கு. என்ன அந்த ஆறு பிரிவு அப்படின்னா முருகனின் அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முருகனுடைய அறுபடை வீடுகளையும் சொல்லுவோம். அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட கேள்விப்பட்டிருப்போம். அந்த அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு பகுதி, திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு பகுதி, திருச்செந்தூருக்கு ஒரு பகுதி, பழனிக்கு ஒரு பகுதி, சுவாமிமலைக்கு ஒரு பகுதி, திருத்தணிக்கு ஒரு பகுதி, மதுரை பழமுதிர்ச்சோலைக்கு ஒரு பகுதி அப்படின்ட்டு ஆறு பகுதிகள் இருக்கு. அப்ப இதுதான் அந்த ஆறு பகுதிகள். திருப்பரங்குன்றம் அப்படின்றது திருப்பரங்குன்றத்தை தான் குறிக்கும், நமக்கு மதுரைக்கு பக்கத்துல உள்ளது. திருச்செந்தூர் அப்படின்றத எப்படி குறிக்கிறாங்க அப்படின்னா திருச்சீரலைவாய் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காரு இந்த நூல்ல நக்கீரர் குறிப்பிட்டிருக்காரு. திருச்செந்தூரை திருச்சீரலைவாய் அப்படின்னுவாங்க. இது வந்து பொறுத்துக்களை கேட்க சான்ஸ் இருக்கு. பழனிமலையை திரு ஆவின்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. பழனிமலையை நக்கீரர் என்னன்னு குறிப்பிட்டிருக்காரு, திரு ஆவின்குடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சுவாமிமலை கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கு இல்லையா, அதை வந்து திருவேரகம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. திருத்தணியை குன்று தோராடல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. திருத்தணி என்ன பண்ணியிருக்காரு, குன்று தோராடல் அப்படின்னு இருக்காரு. மதுரையில உள்ள பழமுதிர்ச்சோலையும் பழமுதிர்ச்சோலை அப்படின்னு என்ன பண்ணியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. அப்ப நம்ம இதுதான் நமக்கு திருமுருகாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் டீட்டெயில்ஸ். இதை பொறுத்த வரைக்கும் நக்கீரர் பாடியிருக்காரு, முருகப்பெருமானை தலைவனாக கொண்டு பாடியிருக்காரு. முன்னூத்தி பதினேழு அடிகள். பத்து பாட்டின் கடவுள் வாழ்த்தும் பால இது அமைஞ்சிருக்கு. பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவன் அப்படின்றவர் இவர் தான். பாட்டுடை தலைவனின் பெயரால் அமைந்த ஒரே ஆற்றுப்படை நூல் இந்த ஆற்றுப்படை நூல் தான். ஆசிரியப்பா தான். பத்து பாட்டில் உள்ள பத்து நூல்களும் நமக்கு ஆசிரியப்பா தான். இதனுடைய வேறு பெயர்கள் முருகு, புலவராற்றுப்படை. காலத்தால் பிந்திய நூல், காலத்தால கடைசியில உருவான நூல் இந்த நூல் தான். கடைசியா பாடப்பட்ட நூல் இந்த நூல் தான். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு பிரிவுகள் இருக்கு. திருப்பரங்குன்றம், திருச்சீரலவாய் பிரிவு, திரு ஆவின்குடி பிரிவு, திருவேரகம் பிரிவு, குன்றுத்தோராடல் பிரிவு, பழமுதிர்ச்சோலை பிரிவு அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, ஒரு ஆறு பிரிவா இதை வச்சிருக்காங்க. அப்ப திருமுருகாற்றுப்படை என்ன பண்றோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பொருணராற்றுப்படை. நெக்ஸ்ட் என்னது, பொருணராற்றுப்படை பத்தி தான் பார்க்க போறோம். பொருணராற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. நமக்கு தி- திருமுருகாற்றுப்படை முக்கியம். ஆனா இதுக்கெல்லாம் நம்ம என்ன புலவர் தலைவன்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இதை இதை பாடிய புலவர் யாரு அப்படின்னு கேட்டா ஒரு புலவர் ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல் ஞாபகம் வச்சுப்போம். அது இதுதான் கான்செப்ட். ஒரு மன்னர் ஒரு புலவரை, ஒரு புலவர் ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல். இதை பாடின புலவர் யாரு, முடத்தாம கண்ணியார். முடத்தாம கண்ணியார் அப்படின்ற பெண் புலவர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பொருணராற்றுப்படையை பாடியிருக்காங்க. பொருணராற்றுப்படையை பாடியவங்க யாரு, முடத்தாம கண்ணியார் என்ற பெண் புலவர் தான். இது தலைவன் யாரு அப்படின்னு கேட்டா நம்ம கேள்விப்பட்ட, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டவர் தான், கரிகாலன். கரிகாலன் கேள்விப்பட்டிருப்போம்ல, யாரு, கல்லணையை கட்டிய கரிகாலன் தான் யாரு, இந்த சோழன் கரிகால் பெருவளத்தான் அப்படின்றவர் தான் என்னது இந்த பாட்டுடை தலைவனா இருக்காரு. இவர் வந்து இளஞ்செற்செல்லியின் மகன். இளஞ்செற்சென்னி அப்படின்றவர் தான் சங்க காலத்துல இருந்த முதல் ச- சோழ மன்னர் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. இவருடைய பையன் தான் கரிகாலன். இந்த கரிகாலனை பத்தி பெருமையா கூறுறதான் இந்த பொருணராற்றுப்படை. கல்லணை கட்டிய கரிகாலன் தான் இந்த கரிகாலன். மொத்தம் இருநூத்தி நாற்பத்தெட்டு அடிகள் பாடியிருக்காரு. ஒரே பாடல் தான் எத்தனை அடிகள், இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகள். அப்ப பேசிக்கு இந்த மூணு விஷயம் என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். இதை பொறுத்த வரைக்கும் ஆசிரியப்பா தான் இருக்கு. நடுவுல நடுவுல வஞ்சியடிகளும் வந்து போகுது. நம்ம ஏற்கனவே ஒரு நூலும் பார்த்தோம், மதுரை காஞ்சிலையும் பார்த்தோம், ஆசிரியப்பா தான். ஆனா நடுவுல வஞ்சியடிகள் வந்து போகுது அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி தான் இதுவும் இருக்கு. இந்த பொருணர் அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பொருணர் அப்படின்னா என்னன்னா, அதாவது நம்ம என்ன பார்த்தோம், இந்த வந்து இந்த பொருணர் அப்படின்றது அந்த புலவரை குறிக்கும் ஏதோ ஒரு சொல்லா இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். ஆற்றுப்படை அப்படின்றது என்னன்னு பார்த்துட்டோம். ஒரு புலவர் இன்னொரு புலவர்கிட்ட போய் பரிசு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி பாடுறதுதான் ஆற்றுப்படை அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி யார் பேர் தான் இருக்கும், அந்த புலவர் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தையாக தான் இருக்கும். அந்த பொருணர் அப்படின்றது யார் சம்பந்தப்பட்டதா இருக்கும், இந்த புலவர் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தையாக தான் இருக்கும். அப்போ பொருணர் அப்படின்றது இங்க எதை குறிக்குது அப்படின்னா, ஒருவரை போல வேடமிட்டு பாடுபவரை தான் பொருணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருவரை போல வேடமிட்டு பாடுபவரை தான் பொரு பொருணர் அப்படின்வாங்க. இப்போ பேசிக்காக இப்போ முருகன் வேஷம் போட்டுட்டு பேபி அவர் போய் பாடியிருக்கலாம், இல்லை சிவன் வேஷம் போட்டுட்டு போய் பாடலாம், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு வேஷம், ஒரு குறவன் வேஷமோ குரத்தி வேஷமோ போட்டுட்டு போய் அவங்க பாடியிருக்கலாம். அந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு போய் பாடுறதான் என்னன்னு சொல்லுவாங்க, இந்த பொருணர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற வே வேடம் போட்டு பாடுபவர் தான் பொருணர். அப்போ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேடம் போட்டு பாடுபவர் தான் யாரு, பொருணர் என்று அழைக்கப்படுவாங்க. இந்த பொருணர் என்னென்ன பாடுகள்லாம் பாடுவாங்க அப்படின்னா, ஏற்களம் பாடுவாங்க, போர்க்களம் பாடுவாங்க, பரணி பாடுவாங்க அப்படின்ட்டு பல வகை இருக்கு. அதுல இந்த பொருணராற்றுப்படை எந்த வகையை சார்ந்தது அப்படின்னா போர்க்களம் பாடுபவர் வகையை சார்ந்தது. கரிகாலனுடைய போரை பற்றி சொல்லக்கூடியது.
அதனால இது பொருணராற்றுப்படை, இது போர்க்களம் பாடுவோர் வகையை சார்ந்தது. அப்போ பொருணர் அப்படின்றது என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். பொருணர் அப்படின்னா ஒருவரை போல வேடமிட்டு பாடுபவர் தான் என்னது பொருணர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நூல்ல இருந்து நம்ம என்ன அறிஞ்சிக்க முடியுது அப்படின்னா கரிகாலனுடைய பெருமையை பற்றி அறிஞ்சிக்க முடியுது, சோழ நாட்டின் பெருமையை பற்றி அறிஞ்சிக்க முடியுது, காவிரி ஓடுது இல்லையா அந்த காவிரியுடைய சிறப்பை பற்றியும் நம்மளால அறிஞ்சிக்க முடியுது. அது அது இல்லாம கரிகாலன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா விருந்தினர் வீட்டுக்கு விருந்தினர் வந்தார் அப்படின்னா அவர் ஏழு அடி நடந்து வழி அனுப்பும் பண்பு. தன் வீட்டிற்கு வந்தவங்கள வழி அனுப்புறப்ப என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ஏழு அடி நடந்து போயிட்டு அவங்கள வீட்டு வாசல்ல இருந்து வழி அனுப்பி வச்சுட்டு வருவாங்களாம். அந்த பண்பை பற்றியும் தெரிகிறது. ஆற்றுப்படை நூல்களில் சிறிய நூல் இதுதான். ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை இருக்கு? ஐந்து இருக்கு. அந்த ஐந்து ஆற்றுப்படை நூல்களில் சிறிய நூல் எதுதான்? இந்த பொருணராற்றுப்படை தான். யாரால் எழுதப்பட்டது? முடத்தாம கண்ணியாரால் எழுதப்பட்டது. சோழன் கரிகாலன் பெருவளத்தனை பற்றி பாடப்பட்டது. இருநூத்தி நாற்பத்தெட்டு அடிகள் உள்ளது. அவ்வளவுதான். இதை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும். பொருணர்னா என்னன்றதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப இதுதான் பொருணராற்றுப்படை அப்படின்றத பார்த்தோம். கரிகாலனை பற்றியும் காவிரியை பற்றியும் சோழ நாட்டு பெருமையை பற்றியும் பாடுகிறது. போர்க்களம் பாடுவோர் பொருணர் அப்படின்றவங்க வேடம் போட்டு பாடுறவங்க தான் என்னது பொருணர் அப்படின்றவங்க. அப்போ பொருணராற்றுப்படை என்ன பண்றோம்? கம்ப்ளீட் பண்றோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிறுபாணாற்றுப்படை அப்படின்றதான். அப்போ திருமுருகாற்றுப்படை முடிச்சிட்டோம், பொருணராற்றுப்படை முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சிறுபாணாற்றுப்படை பார்த்தோம். சிறுபாணாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் யார் பாடியிருக்கா அப்படின்னு கேட்டால் நமக்கு என்ன, ஒரு புலவர் ஒரு பா ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல் அப்படின்ற கான்செப்ட். ஒரு புலவர் ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல் அப்படின்ற கான்செப்டா. அதுல இந்த ஒரு புலவர் யாரு, எந்த புலவர் இந்த சிறுபாணாற்றுப்படையை பாடியிருக்காரு அப்படின்னா நல்லூர் நத்தத்தனார் அப்படின்றவர் தான். இந்த சிறுபாணாற்றுப்படையை பாடிய புலவர் யாரு? நல்லூர் நத்தத்தனார் அப்படின்றவர் தான். இவரை வந்து இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். இவருடைய ஊர் பேரு இடைக்கழி அப்படின்னுவாங்க. அதனால இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ புலவர் நல்லூர் நத்தத்தனார். தலைவன் யாரு? பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன். யாரு? ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன். அப்ப நமக்கு தலைவனும் தெரிஞ்சு போச்சு. நல்லியக்கோடன் அப்படின்றவர் தான் பாட்டுடை தலைவன். எத்தனை அடிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் இருக்கு. எத்தனை அடிகள் இருக்கு? இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் இருக்கு. அப்ப இது பேசிக் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதன் பிறகு இதை பத்தின டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பொருணர் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். ஒருவரை போல வேடமிட்டு பாடுறது தான் பொருணர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பாணர் அப்படின்னா ஆனா பாணர்ல பல வகை உண்டு. என்னென்ன அப்படின்னா யாழ்ப்பாணர், இசைப்பாணர், மண்டைப்பாணர் அப்படின்னு பல வகைப்படும். இந்த பாடல் எதை பற்றியது அப்படின்னா யாழ்ப்பாணர் பாடியது. யாழ்ப்பாணர் பாடியது. ஓகேவா? அதாவது பாணர்கள் அப்படின்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பாணர்கள்ல யாழ்ப்பாணர் இருப்பாங்க, இசைப்பாணர் இருப்பாங்க, மண்டைப்பாணர் இருப்பாங்க. அதுல யாழ்ப்பாணர் பாடிய பாட்டு தான் இந்த சிறுபாணாற்றுப்படை மற்றும் பெரும்பாணாற்றுப்படை ரெண்டுமே. இதை பொறுத்த வரைக்கும் எதுக்கு எதுக்காக இதுக்கு சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு பேர் வந்துச்சு? அதாவது இதுவும் பா யாழ்ப்பாணர் பாடியது தான், பெரும்பாணாற்றுப்படையும் யாழ்ப்பாணர் பாடியது தான். இதற்கு ஏன் சிறுபாணாற்றுப்படைன்னு பேர் வந்துச்சு, அதுக்கு ஏன் பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா சின்ன கான்செப்ட் தான். இதற்கு அடிகள் குறைவு, அதனால சிறுபாணாற்றுப்படை. அதற்கு அடிகள் அதிகம். இரண்டையும் ஒப்பிடும்போது அதற்கு அடிகள் அதிகம், அதனால அது பெரும்பாணாற்றுப்படை. இந்த ரீசன் ஒன்று சொல்லுவாங்க, அடிவரையை கொண்டு இந்த ரீசன் ஒன்று சொல்லுவாங்க. அது இல்லாம இன்னொரு ஒரு ரீசனும் சொல்லுவாங்க. இந்த சிறுபாணாற்றுப்படையை பாடிய புலவர் வந்து ஏழு நரம்புடைய சிறிய யாழை வைத்து பாடியிருப்பாராம். ஏழு ஏழு நரம்புடைய சிறிய யாழ், யாழ் அப்படின்றது நமக்கு தெரியும், ஒரு தமிழரின் இசைக்கருவி. அந்த சிறிய ஏழு வெறும் ஏழு நரம்புகள் உள்ள சிறிய யாழை வைத்து பாடியமையால் இது சிறுபாணாற்றுப்படை. அந்த பெரும்பாணாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் அதிகமான இருபத்தி ஒரு நரம்புகளை வைத்த ஒரு யாழை வைத்து பார்த்திருப்பாங்க. அதெல்லாம் நம்ம அங்க பார்ப்போம். அப்ப சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை ரெண்டும் பேசிக் கான்செப்ட் தான். நமக்கு புலவர் தலைவன் மட்டும் மாறுவாங்க. பாணர் அப்படின்றவங்க யாழ்ப்பாணர், இசைப்பாணர், மண்டைப்பாணர்னு பல வகைப்படுவாங்க. இதுல இந்த பாணாற்றுப்படை, இந்த சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை ரெண்டுமே என்னதான், யாழ்ப்பாணர் பாடியதான். இதுல சிறுபாணாற்றுப்படைன்னு அழைக்கிறதுக்கு காரணம் இது குறைந்த அடிகளை உடையது, அது பெரிய அடிகளை உடையது, அதனால அது பெரும்பாணாற்றுப்படை. அது இல்லாம இது சிறிய நரம்புகளை, அதாவது குறைவான நரம்புகளை உடையது, அது அதிகமான நரம்புகளை உடையது. கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் மூவேந்தர்களையும் பற்றி பாடப்படும் நூல். மூன்று வேந்தர்கள், சேர சோழ பாண்டியன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூன்று வேந்தர்களையும் பற்றி என்ன பண்ணியிருக்காங்க இந்த சிறுபாணாற்றுப்படையில சொல்லியிருக்காங்க. இது முக்கியம். இந்த என்ன பண்ணியிருக்காங்க, மூவேந்தர்களை பற்றியும் கூறும் நூல் பத்து பாட்டுல எதுன்னு கேட்பாங்க. எது நமக்கு சிறுபாணாற்றுப்படை தான். அது இல்லாம கடையெழு வள்ளல்கள் கேள்விப்பட்டிருப்போம் சின்ன வயசுல இருந்து. இதுவும் என்னது, இதுவும் ரொம்ப முக்கியம். கடையெழு வள்ளல்கள் பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்பாங்க. எது நமக்கு, அதுவும் சிறுபாணாற்றுப்படை தான். அப்போ சிறுபாணாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் கடையெழு வள்ளல்கள் பற்றி குறிப்பிடுகிறது. அந்த கடையல்கள் வள்ளல்கள் எப்படி இருக்காங்க, மூன்று வேந்தர்களாக, சேர மன்னர்களாகவும் இருக்காங்க, சோழ மன்னராகவும் இருக்காங்க, பாண்டிய மன்னராகவும் இருக்காங்க அப்படின்றது. அப்ப கடையெழு வள்ளல்கள் யாரு அப்படின்றத பார்த்துரும். யாரு அப்படின்னா பாரி, ஓரி, காரி. பாரி, ஓரி, காரி, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியா. பாரி, ஓரி, காரி, அதியமான், ஆய், பேகன், நல்லி. பாரி, ஓரி, காரி, அதை மூணையும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரி, ஓரி, காரி, அதியமான், ஆய், பேகன், நல்லி. அதியமான், ஆய், பேகன், நல்லி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பாரி யாரு அப்படின்னா நமக்கு சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டதான், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னும். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அவர் தான் யாரு, பாரி. ஓரி என்ன பண்ணாரு அப்படின்னா இரவலருக்கு நாடுகளை பரிசாக அளித்தவன். கடையில வள்ளல்கள், வள்ளல்கள்னா நமக்கு என்னன்னு தெரியும்பா. வள்ளல்கள்னா என்ன, வள்ளல்கள்னா ஏதாச்சும் ஒண்ணு வாரி வாரி வழங்குறவங்கள தான் வள்ளல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க கடையெழு வள்ளல்கள், இருந்த கடைசி வள்ளல்களா அறியப்படுறாங்க. பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தவர். ஓரி யாரு அப்படின்னா இரவலருக்கு, இரவலருக்குன்னா வேண்டி வந்தவருக்கு நாடுகளை பரிசாக அளித்தவன் தான் ஓரி. என்கிட்ட இருக்க நாடா உன்னை வச்சுக்க அப்படின்ட்டு என்ன பண்றாரு, ஓரி கொடுக்குறாரு. காரி யாரு அப்படின்னா வேண்டி வந்தவர்களுக்கு குதிரைகளை கொடுத்தவர். குதிரைகளை கொடுத்தவர் தான் என்னது இந்த காரி, கு கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அதியமான், அதியமான் நமக்கு தெரியும், அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர் தான் அதியமான். அடுத்து ஆய் யாரு அப்படின்னா சிவனுக்கு நீலமணியும் நாகம் தந்த கலிங்கத்தையும் அளித்தவன். சிவனுக்கு உடை கொடுத்திருப்பார், அதுதான் அவர் தான் ஆய். சிவனுக்கு உடையை கொடுத்தவர் தான் யாரு, ஆய் அப்படின்றவர். அடுத்து பேகன் யாரு அப்படின்னா நமக்கு தெரியும், மயிலுக்கு போர்வை கொடுத்தவன் தான் பேகன். அடுத்து நல்லி இல்ல பொருள்களை கொடுத்தவன், மலைவாழ் மக்களுக்கு இல்லத்திற்கு தேவையான பொருட்களை கொடுத்தவன் தான் இந்த நல்லி அப்படின்ற மன்னன். அப்ப இதுதான் கடையேழு வள்ளல்கள், பாரி, ஓரி, காரி, அதியமான், ஆய், பேகன், நல்லி. இது முக்கியம், இதுவும் முக்கியம். யாரு என்ன பண்ணாங்க அப்படின்றது முக்கியம். அதுவும் என்ன பண்ணுங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஈஸியாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறப்ப அப்படி இருக்கும், போக போக நமக்கு ஈஸியாகிட்டே போகும் திரும்ப திரும்ப படிக்க படிக்க. இதை பொறுத்த வரைக்கும் இதற்கு ஒரு சிறப்பு பேரும் உண்டு, சிறைப்புடைத்தான தக்கையாக்க பரணி. சிறைப்புடைத்தான தக்கையாக்க பரணி சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லுவதுண்டு. இதை என்னன்னு சொல்றாங்க, சிறப்புடைத்தான தக்கையாக்க பரணி சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லுவதுண்டு.
அப்ப நம்ம சிறுபாணாற்றுப்படை அப்படின்றது பார்த்துட்டோம். நல்லூர் நத்தத்தனார் அவர்களால் பாடப்பட்டிருக்கும். ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன் அவரை பற்றி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் பாடியிருப்பாங்க. பாணர் அப்படின்றவங்க யாழ்ப்பாணர், இசைப்பாணர், மண்டைப்பாணர்னு பல வகைப்படுவாங்க. அதுல யாழ்ப்பாணர் பாடியதான் இந்த பாட்டு. இதுல ஏழு நரம்புகளையுடைய சிறிய யாழையுடையவங்க பாடியதுனால இது சிறுபாணாற்றுப்படை. அவங்க பெரும்பனாற்றுப்படை அடுத்து பார்ப்போம். அடிவரையறை கொண்டும் பெயர் பெற்றாங்க. இது சிறிய அடிகளை உடையதனால் சிறுபாணாற்றுப்படை. மூவேந்தர்களை பற்றி கூறுகிறது. கடையெழு வள்ளல்களை பற்றி குறிப்பிடுகிறது. சிறைப்புடைத்தான தக்கையாக்க பரணி என்றும் அழைக்கப்படுகிறது. அப்ப இதுதான் கான்செப்ட். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பெரும்பனாற்றுப்படை. நெக்ஸ்ட் என்னது? பெரும்பனாற்றுப்படையை பத்தி பார்க்க போறோம். பெரும்பனாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் புலவர் ஒரு புலவர் ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல். அப்ப அந்த ஒரு புலவர் யாரு அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். யாரு? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்றவர் தான் இந்த பெரும்பனாற்றுப்படையை பாடியவர். இவர் இது இல்லாம பட்டினப்பாலை அப்படின்ற ஒரு நூலையும் பாடியிருக்காரு. அது ஒரு அகநூல். அதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இங்கே புறநூல்கள் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெரும்பனாற்றுப்படை யார் பாடியிருக்கா? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்றவர் பாடியிருக்காரு. யாரை பத்தி பாடியிருக்காரு அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையனையை பற்றி பாடியிருக்காரு. தொண்டைமான் இளந்திரையனையை பற்றி பாடியிருக்காரு. எத்தனை அடிகள் அப்படின்னு கேட்டா ஐநூறு அடிகள். அப்ப பேசிக்கு புரிஞ்சிருச்சு நமக்கு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தொண்டைமான் இளந்திரையனையை பற்றி ஐநூறு அடிகள் என்ன பண்ணியிருக்காரு? இந்த பாடல்ல பாடியிருக்காரு. இதை பொறுத்த வரைக்கும் அது பார்த்தோம், சிறுபாணாற்றுப்படை பார்த்தோம். அது ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு படிச்சுக்கோங்க. சிறுபாணாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் எத்தனை அடிகள் இருந்துச்சு? இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள். ஆனா பெரும்பனாற்றுப்படை ஐநூறு அடிகள். அதோட ஒப்பிடுறப்ப இது அதிகம். அதனால இது பெரும்பனாற்றுப்படை. அது குறைவா இருக்கிறதுனால அது சிறுபாணாற்றுப்படை. அது ஏழு நரம்புகளையுடைய சிறிய யாழ், இது இருபத்தி ஒரு நரம்புகளையுடைய பெரிய யாழ். இது ரெண்டு ரீசன் சொல்லுவாங்க. ஒன்னு அடிகளை வச்சு சொல்லுவாங்க, இன்னொன்னு யாழின் நரம்புகளை வச்சு சொல்லுவாங்க. அது ஏழு நரம்புகளையுடைய சிறிய யாழையுடைய பாணரால் பாடியது. பாணர் அப்படின்றவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட இனத்தவங்க தான். அவங்க வந்து சிறிய யாழை வைத்து பாடியதனால் அது சிறுபாணாற்றுப்படை. இது பெரிய யாழை வைத்து பாடியதனால், பெரிய நரம்புடைய அதிகமான நரம்புடைய யாழை வைத்து பாடியதனால் இது என்னது? இது பெரும்பனாற்றுப்படை என்று அழைக்கப்படுகிறது. அப்ப அது ஏழு நரம்பு, இது இருபத்தி ஒரு நரம்பு. அப்ப அதுவும் இதுவும் நீங்க அப்படியே ஒப்பிட்டு படிச்சுக்கிட்டா அப்படின்னா ஈஸியா இருக்கும் நமக்கு. அடுத்து காஞ்சி மாநகர சிறப்பை பலாப்பழத்திற்கு ஒப்பாக கூறுகிறது. காஞ்சி மாநகரத்தோட சிறப்பு எப்படி கூப்பிடுறது அப்படின்னா பலாப்பழத்திற்கு ஒப்பாக கூறுகிறதா. பலாப்பழத்தோட வாசனைக்கு ஒப்பாக கூறுது அப்படின்னு சொல்லலாம். பலாப்பழத்தோட வாசனை எப்படி இருக்கும்? நம்ம எவ்வளவு தூரம் தள்ளி ஒரு கிலோமீட்டர் தள்ளி வச்சா கூட நமக்கு அந்த பழம் நல்லா பழுத்துருச்சுன்னா அதோட வாசம் எப்படி இருக்கும்? லைட்டாக வச்சு நமக்கு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை நம்ம என்ன பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, மறைச்சு வைக்க ஒளிச்சு வைக்க முடியாது. அந்த மாதிரி தான் காஞ்சி மாநகரத்தோட சிறப்பை நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் அந்த மாநகரத்தோட சிறப்பை அழிக்க முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பலாப்பழத்துணையின் வாசனைக்கு ஒப்பாக எதை சொல்லியிருக்காரு, காஞ்சி மாநகரத்தோட சிறப்பை சொல்லியிருக்காரு. யாரு? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்றவர். அது இல்லாமல் இது தொண்டை நாட்டின் பெருநகர் காஞ்சி என்றும் அழைக்கப்படுகிறது. தொண்டை நாட்டின் பெருநகர், தொண்டை நாட்டோட பெருநகர் தான் எது? காஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. தொண்டை நாட்டுடைய பெருநகர் காஞ்சி அப்படின்று சொல்றாங்க. காஞ்சி தான் தொண்டை நாட்டுடைய பெருநகர் அப்படின்னு சொல்றாங்க. வேறு பெயர்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பனாற்றுப்படைக்கு பானாறு, பானா பாணாற்றுப்படை அப்படின்றது பானாறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபனாற்றுப்படைக்கு வராது, எதுக்கு மட்டும் தான் வரும்? பெரும்பனாற்றுப்படைக்கு பானாறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பனாற்றுப்படை பானாறு என்று அழைக்கப்படுகிறது. அது இல்லாமல் சமுதாய பாட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. சமுதாயத்திற்கு நிறைய கருத்துக்களை சொல்வதனால இது சமுதாய பாட்டு என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ பெரும்பனாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தொண்டைமான் இளந்திரனை பற்றி ஐநூறு அடிகள் பாடியிருப்பார். சிறுபனாற்றுப்படை குறைந்த அடிகளை உடையது. இரண்டுமே பாணர்களால் பாடப்பட்டதான். அது குறைந்த அடிகளை உடையது, இது அதிகமான அடிகளை உடையது. அதனால் அது சிறுபனாற்றுப்படை, இது பெரும்பனாற்றுப்படை. அது இரு ஏழு நரம்புகளை உடைய பாணர்களால் பாடப்பட்டது, இது இருபத்தி ஒரு நரம்புகளை உடைய பாணர்களால் பாடப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சி மாநகர சிறப்பு எதற்கு ஒப்பாக கூறுறாங்க? பலாப்பழத்தின் வாசனைக்கு ஒப்பாக குறிப்பிடுறாங்க. தொண்டை நாட்டினுடைய பெருநகராக குறிப்பிடப்படுவது காஞ்சி மாநகரம் தான். வேறு பெயர்கள்னு சொல்லி பார்க்குறப்ப பானாறு, சமுதாய பாட்டு என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. அப்போ நம்ம திருமுருகாற்றுப்படை பார்த்துறோம், பொருணராற்றுப்படை பார்த்துறோம், பெரும்பாணாற்றுப்படை பார்த்தோம், சிறுபனாற்றுப்படை பார்த்துறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கூத்தராற்றுப்படை அல்லது மலைப்படுகடாம் அப்படின்ற ஒரு நூல் தான். கூத்தராற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது கான்செப்ட், நம்ம எங்கே போனாலும் இந்த ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு மன்னர் சாரி ஒரு புலவர் ஒரு மன்னரை பற்றி ஒரு பாடல் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் புலவர் யாரு அப்படின்னா பெருங்கௌசிகனார். கூத்தராற்றுப்படையை பாடியவர் யாரு? பெருங்கௌசிகனார் அப்படின்றவர் தான். குறிச்சிட்டோமா? அடுத்து தலைவன் யாரு? நன்னன் சேய் நன்னன் அப்படின்றவர் தான் பெருங்கௌசிகனார். இவரை இப்படின்னு சொல்லுவாங்க, ரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்னுவாங்க. ரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்னுவாங்க. நம்ம இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், இது சும்மா தெரிஞ்சுக்கோங்க. ரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்றவர் தான். அடுத்து தலைவன் யாரு அப்படின்னா நல் நன்னன் சேய் நன்னன். இவரை பல்குன்ற கோட்டத்து செங்கமன் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தலைவர் யாருன்னு பாத்துறோம். அப்ப பாட்டுடை தலைவர் யாரு? நன்னன் சேய் நன்னன். பாடியவர் யாரு? பெருங்கௌசிகனார். எத்தனை அடிகள் பாடியிருக்காரு அப்படின்னு கேட்டா ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் பாடியிருக்காரு. எத்தனை அடிகள் பாடியிருக்காரு? ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகள். அப்ப பேசிக் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பெருங்கௌசிகனார் நன்னன் சேய் நன்னை பற்றி ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் என்ன பண்ணியிருக்காரு? பாடியிருக்காரு. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம நான்கு ஆற்றுப்படை நூல்கள் பார்த்தோம் இல்லையா? அந்த நான்கு ஆற்றுப்படை நூல்கள் அதிகமாக இருந்தது இதுதான், ஐநூறு அடிகள் தான் அதிகமாக இருந்துச்சு. ஆனா இந்த கூத்தராற்றுப்படை ஆற்றுப்படை நூல்களிலேயே பெரியது இதுதான். ஆற்றுப்படை நூல்களே பெரியது தான். எத்தனை? ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் இருக்கு. அப்ப ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து இருக்கு இல்லையா? அந்த ஆற்றுப்படை நூல்கள் ஐந்துல பெரிய நூல் எதுதான்? இந்த ஐந்தாவதாக வரக்கூடிய நூல் தான். எது? மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை அப்படின்றதான். இதை பொறுத்த வரைக்கும் பத்து பாட்டு நூல்கள்ல இரண்டாவது பெரிய நூல் இதுதான். பத்து பாட்டு நூல்கள்ல இரண்டாவது பெரிய நூல் இதுதான், இந்த கூத்தராற்றுப்படை அல்லது மலைப்படுகடாம் தான். அப்ப கான்செப்ட் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆற்றுப்படை நூல்களில் பெரிய நூல் எதுதான்? இந்த கூத்தராற்றுப்படை தான். பத்து பாட்டில் இரண்டாவது பெரிய நூல் எது? இந்த கூத்தராற்றுப்படை தான். பத்து பாட்டுல பெரிய நூல் எது அப்படின்றத நம்ம முந்தைய வகுப்புலேயே பார்த்தோம். எது? மதுரை காஞ்சி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளுடையது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இந்த கூத்தராற்றுப்படைக்கு வேறு என்ன பெயர்கள் இருக்கு அப்படின்னா கூத்தாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, கூத்தாற்றுப்படை அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லாம மலைப்படுகடாம் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. மலைப்படுகடாம் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. அதாவது மலை, மலைக்கு அருகில், மலை அப்படின்னா ஒரு நமக்கு தெரியும், மலையை பத்தி தெரியும். கடாம் அப்படின்னா ஓசையை பத்தி குறிக்கும். மலையில உள்ள ஓசையை பத்தி குறிப்பிடுவதனால் இது என்னது? மலைப்படுகடாம் என்று அழைக்கப்படுகிறது. மலையில் காணப்படும் ஓசைகளை பற்றி குறிப்பிடுவதனால் இது மலை ஓசை, மலைப்படுகடாம். அதாவது மலையில் உள்ள ஓசைகளை பற்றி குறிப்பிடுவதனால், கடாம்னா ஓசை அர்த்தம். மலையில் உள்ள கடாமை பற்றி குறிப்பிடுவதனால் அது என்னது? மலைப்படுகடாம் என்ற பெயரும் அழைக்கப்படுது. இதுல வந்து மலையை வந்து யானைக்கு ஒப்பாகவும் குறிப்பிடுறாங்க. இந்த ஓசை, அருவி ஓசையை வந்து யானையோட வாயிலிருந்து ஊத்துற மதநீரை மதநீர் ஊத்துறப்போ ஒரு சவுண்டு வரும், அந்த சவுண்டுக்கு ஒப்பாக குறிப்பிடுறாங்க. அதனால யானையோட சவுண்டுக்கு எதை ஒப்பிடுறாங்க? இந்த மலையோட அருவி ஓசையை ஒப்பிடுறாங்க. அப்போ அதனால தான் இதுக்கு மலைப்படுகடாம். அதாவது பேசிக் கான்செப்ட், மலையில உள்ள ஓசைகளை பற்றி குறிப்பிடுவதனால் இது என்னது? மலைப்படுகடாம். அது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கங்க போதும். அது இல்லாமல் நன்னன் சேய் நன்னனுடைய நாட்டின் சிறப்புகள், அவர் அவர் நாட்டுக்கு எப்படி போகிறது, போகிற வழியில என்ன இருக்கும், அந்த நாட்டு மக்கள் எப்படி பழகுவாங்க நம்மள்ட்ட, அவங்க என்ன நமக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் இந்த கூத்தராற்றுப்படை நமக்கு கொடுக்குது. அதை பற்றி சொல்லியிருக்காங்க. பல வகை இசைக்கருவிகளின் பெயர்கள் பற்றியும் இசைகளை பற்றியும் குறிப்பிடும். பல வகை இசைக்கருவிகளை பற்றியும் இசைகளை பற்றியும் குறிப்பிடும் நூல் தான் அது இந்த கூத்தராற்றுப்படை. அதான் கடாம். கடாம்னா என்ன நமக்கு? இசை. அப்போ ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இசைகளை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்பாங்க. எது நமக்கு? மலைப்படு கடாம், அதாவது கூத்தராற்றுப்படை அப்படின்றதான். இதுவும் என்னதான் நமக்கு ஆசிரியப்பா தான். பத்து பாட்டில் உள்ள அனைத்துமே நமக்கு ஆசிரியப்பால தான் வரும். பத்து பாட்டில் உள்ள எல்லாமே நமக்கு என்னதான் வரும்? ஆசிரியப்பால் தான் வரும். அப்ப இதை பொறுத்த வரைக்கும் நம்ம கூத்தராற்றுப்படை பார்த்துறோம். புலவர் பெருங்கௌசிகனார் என்ன பண்ணியிருக்காரு? நன்னன் சேய் நன்னனை பற்றி ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் பாடியிருக்காரு. ஆற்றுப்படை நூல்களில் பெரியது இதுதான். பத்து பாட்டு நூல்களில் இரண்டாவது பெரிய நூல் இதுதான். இதனுடைய வேறு பேர்கள்னு சொல்லி பார்க்குறப்ப கூத்தாற்றுப்படை மற்றும் மலைப்படுகடாம். நன்னனுடைய நாட்டு சிறப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது. இசைக்கருவிகளை பற்றியும் இசையை பற்றியும் குறிப்பிடும் நூல் இந்த நூல் தான். இதை பொறுத்த வரைக்கும் பத் ஆசிரியப்பால தான் அமைஞ்சிருக்கு. பத்து பாட்டில் உள்ள அனைத்து நூல்களும் ஆசிரியப்பால தான் அமைஞ்சிருக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம்? பத்து பாட்டில் உள்ள ஏற்கனவே ஒரு இரண்டு பாத்திரம், இது ரெண்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இந்த புறநூல்கள், புறநூல்கள் மொத்தம் எத்தனை? ஆறு. அகநூல், அகமா புறமான் சந்தேகம் உள்ள ஒரு நூல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். புறநூல்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். புறநூல்களில் ஒன் ஒரு டைப் தான். புறநூல்களை பொறுத்த வரைக்கும் ஒம்பது, மொத்தம் ஆறு நூல்கள் இருக்கும். மதுரை காஞ்சி ஒன்று, அது இல்லாமல் இந்த ஆற்றுப்படை நூல்கள் அஞ்சு. அப்போ இது மூணும் என்ன பண்ணிட்டோம்? கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது இந்த அகநூல்கள் தான். அகநூல்களை பொறுத்த வரைக்கும் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை அப்படின்ற ஒரு மூணு இருக்கு. இதை என்ன பண்ணுவோம் நம்ம அடுத்த வகுப்புல அடுத்த வகுப்புல என்ன பண்ணிடுவோம்? பார்த்து முடிச்சுட்டு நம்ம பத்து பாட்டு ஒரு ஷார்ட்கட் மாதிரியும் லாஸ்ட்டாக பார்த்துருவோம். அப்போ நம்ம அடுத்த வகுப்புல சந்திப்போம், அகநூல்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.